வணக்கம் மக்களே. வாழைப்பழத்தை வெறும் வயிற்றுல சாப்பிடலாமா? எதோடு சேர்த்து சாப்பிடலாம்? இல்லைன்னா வந்து வாழைப்பழம் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா நல்லதா அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். வாங்க அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். சரி வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க மக்களே. மெக்னீசியம், ஃபைபர் மற்றும் பொட்டாசியம் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த வாழைப்பழங்கள் நமது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக சிறந்தது அப்படின்றது நமக்கு தெரியும். பசியை ஆற்ற இந்த வாழைப்பழங்களை நம்ம அடிக்கடி சாப்பிட்றது உண்டு. வாழைப்பழங்கள்ல இருபத்தைந்து சதவீத சர்க்கரை நிறைந்து இருப்பதனால அவை நமது உடல் இயக்கத்திற்கு தேவையான ஆற்றலை நமக்கு தருகிறது. இது மட்டும் அல்லாம வாழைப்பழங்கள்ல டிரிட்டோஃபன், இரும்பு மற்றும் வைட்டமின் பி இது மாதிரியான சத்துகளும் நிறைஞ்சிருக்கு. இந்த வாழைப்பழத்துல உள்ள சத்துகள் நமது இதயத்தை ஆரோக்கியமா வைத்து கொள்ள உதவுகிறது. மனசோர்வு மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை குறைத்து நமக்கு ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. வாழைப்பழங்கள்ல இயற்கையாகவே குளிரூட்டும் தன்மை நிறைந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இது நமது உடல்ல ஹீமோகுளோபின் உற்பத்தியை தூண்டுவதற்கு உதவுது. இதனால இரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்க உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோ ஆரோக்கியம் நிறைந்த இந்த வாழைப்பழத்தை வெறும் வயிற்றுல சாப்பிடலாமா? இதை பற்றி இந்த ஒரு பதிவுல நம்ம வந்து தெளிவா பார்க்க போறோம். எடை குறைப்புக்கு சிறந்த வழி வாழைப்பழத்துடன் வெதுவெதுப்பான நீரை அருந்துவது. காலை உணவுக்கு பிறகு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றது உங்கள் உணவு பழக்க வழக்கங்களை மேலும் வந்து கடினமாக்குது. ஸோ காலை வாழைப்பழத்தை உணவாக எடுத்துக்கொள்ளும் மற்றும் நீரை அருந்துவது மதிய மற்றும் இரவு வேளைகளில் அதிகப்படியான உணவு பழக்கத்திற்காக நமது உற்பத்தை வந்து பார்த்திங்கன்னா குறைக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நமது உடல்ல நீர் சத்து குறைபாட்டினை சரி செய்ய இந்த வாழைப்பழம் உதவுது. இந்த வாழைப்பழத்துல உள்ள நொதிகள் நமது உடல்ல உள்ள நச்சுகள் மற்றும் உடல் கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. இந்த வாழைப்பழத்துல நிறைஞ்சிருக்கக்கூடிய பிரக்டோஸ் மற்றும் நார்சத்து மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட உதவுகிறது. இது நமது உடல்ல வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து நமது உடலை ஆரோக்கியமாக வைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்றால் வெறும் வயிற்றுல வாழைப்பழத்தை சாப்பிடலாமா? இந்த ஒரு கேள்வி எல்லாருக்குமே வருவதுண்டு.
ஆனால் வெறும் வயிற்றுல வாழைப்பழங்களை உட்கொள்ளக்கூடாது. ஸோ வாழைப்பழத்தில் உள்ள இயற்கையான சர்க்கரை நம்மை வந்து சோர்வடைய செய்யலாம். மேலும் இது தூக்கம் மற்றும் சோர்வு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஸோ வாழைப்பழத்தில் அதிக அளவு சர்க்கரை இருப்பதனால இது உடலுக்கு தேவையான ஆற்றலை தருகிறது அப்படின்னு ஆய்வுகள் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இதை நான் வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது சில மணி நேரங்களுக்கு பிறகு நமது ஆற்றல் நம்மை வந்து சோர்வடைய செய்யுது. இந்த வாழைப்பழங்கள்ல அதிக அமிலத்தன்மை உள்ளதுனால வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது குடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வெறும் வயிற்றுல இந்த வாழைப்பழத்தை உட்கொள்ளும் போது இதுல உள்ள அதிக அளவிலான மெக்னீசியம் ஏற்ற தாழ்வினை ஏற்படுத்தி இதய நோய்க்கு வழிவகுக்குது. ஆனா இந்த அமிலத்தன்மையை குறைக்க இதே வாழைப்பழத்தை நீங்க ஊற வைத்த உலர் பழங்கள், ஆப்பிள்கள் மற்றும் பிற பழங்களுடன் சேர்த்து உட்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாழைப்பழத்தை மற்ற உணவுகளோடு சேர்த்து சாப்பிடும்போது இது ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிப்பது கிடையாது. ஆனா வாழைப்பழத்தை வெறும் வயிற்றுல மறந்து கூட சாப்பிட விடாதீங்க. எப்போதுமே அவசரமா பணிக்கு செல்லும் மக்களுக்கு இது ஒரு எளிதான காலை உணவா இருக்கும். ஸோ இது சமைக்க உங்களுக்கு வந்து ஒரு கிண்ணம் சூடான காய்ச்சிய பால், நறுக்கிய வாழைப்பழங்கள், சில துண்டுகள், பெரி இதெல்லாமே தேவை. ஸோ இது மாதிரி பண்ணி நம்ம சாப்பிட்றது நல்லது தான். ஆனால் நம்ம காலையில் வாழைப்பழங்களை சாப்பிட்றது வந்து ஒரு சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. காலையில் உங்களுடைய உடலை உற்சாகமாக ஒரு சுவையான உணவு என்றால் அது வாழைப்பழ ஓட்மில் குக்கிகள். குக்கிகளை தயாரிக்க உங்களுக்கு வாழைப்பழங்கள், ஒரு கப் வெறும் ஓட்ஸு, அதுக்கப்புறம் மேஃபிள் சிரப் மற்றும் வெண்ணெய் தேவைப்படும். இந்த ஆரோக்கியமான மற்றும் சுவையான உணவு தயாரிக்க அவற்றை நன்காக வந்து சமைக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக வாழைப்பழங்களை நீங்கள் காலையில் சாப்பிட்றது நல்லது தான். ஆனால் வெறும் வயிற்றில் சாப்பிட்றதுனால ஒரு சிலருக்கு ஒவ்வாமை பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றதான் ஒரு சிலர் சொல்ல வராங்க. குறிப்பாக நிறைய பேர் காலை உணவாக வாழைப்பழத்தை சாப்பிட்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த பழத்தை ஒன்று சாப்பிட்டா வயிறு நிறைவதோடு உடலுக்கு வேண்டிய ஆற்றல் கிடைக்குது. மேலும் இந்த பழத்தை வந்து பார்த்திங்கன்னா பயணம் செய்யும் போது இது மாதிரி எல்லா இடத்துக்கும் ரொம்ப ஈஸியாகவே கொண்டு போயிடலாம். அதனால தான் மக்களுக்கு இது ரொம்பவே பிடிக்குது. ஸோ வந்து விலை குறைவாகவும் இருக்குது. அதே சமயம் வந்து இதில் நிறையவே வந்து ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வாழைப்பழத்தில் பொட்டாசியம், நார்ச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பல்வேறு இன்றியமையாத சத்துக்கள் இருந்தாலும் வாழைப்பழத்தை வெறும் வயிற்றில் சாப்பிட்றது அப்படின்றது வந்து ஒரு சிலருக்கு ஒரு கேள்விக்குரிய விஷயமா தான் இருக்குது. ஏன்னா அது வந்து நல்லதா, அது நல்லதை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து வாழைப்பழத்தில் இயற்கை சர்க்கரை அதிக அளவில் இருப்பதனால இது உடலுக்கு வந்து உடனடி ஆற்றல் வழங்கும். ஆனால் சில மணி நேரங்களுக்கு பிறகு மீண்டும் சோர்வடைய செய்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழைப்பழங்கள் இயற்கையாகவே அமிலத்தன்மை கொண்டவை. எனவே வெறும் வயிற்றுல வாழைப்பழத்தை சாப்பிட்டா இது குடல் பிரச்சனைகளை உண்டாக்கும். ஸோ வாழைப்பழத்தில் அதிக மெக்னீசியம் இருப்பதனால இது ரத்தத்தில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்க ஏற்ற ஒரு குறைவுகளை ஏற்படுத்தி உடலை வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆயுர்வேதத்தின்படி எப்போதுமே ஒருவர் காலையில் வெறும் வயிற்றில் வாழைப்பழம் மட்டுமல்ல எந்த ஒரு பழத்தையுமே சாப்பிடக்கூடாது. ஆயுர்வேதத்தின்படி வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே ஒருவர் காலையில் வெறும் வயிற்றில் வாழைப்பழம் மட்டுமல்ல எந்த ஒரு பழத்தையும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இயற்கை முறையில் வந்து வளர்க்கப்படக்கூடிய பழங்கள் கிடைப்பது அரிது. ஸோ நிறைய பழங்கள் செயற்கையாக தான் வளர்க்குறாங்க. எனவே காலை வேளையில் கெமிக்கல் கலந்த பழங்களை உட்கொள்வது நிறைய பேருக்கு வந்து உடலை மோசமாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் காலையில் வாழைப்பழத்தை சாப்பிட விரும்பினா அதை மற்ற உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது வாழைப்பழத்தால் வந்து எந்த ஒரு உடல் நல பிரச்சனை கோளாறுகள் இதெல்லாம் வந்து வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே வேளையில் வாழைப்பழத்தில் சாப்பிட சிறந்த நேரம் காலை வேலை தான். எனவே காலையில் வாழைப்பழங்களை சாப்பிட விரும்புபவர்கள் அதை பால், உலர்பழங்கள் அல்லது பிற ஆரோக்கியமான உணவுகளுடன் சேர்த்து சாப்பிட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, இந்த ஒரு பதிவில் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் சாப்பிட்றது நல்லதா, இல்லைனா யாரெல்லாம் எடுத்துக்கலாம், எப்படி சாப்பிட்டா அது ஆரோக்கியம் தரும், இது மாதிரியான ஒரு சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ வந்து வாழைப்பழம் மட்டும் கிடையாது, ஒரு சில உணவுகளை வந்து காலையில் சாப்பிட்லாம், அது வந்து உடலுக்கு ஒத்துக்கும் அப்படின்னும் இருக்குது. ஒரு சில உணவுகள்லாம் வந்து சாப்பிடக்கூடாது, அது நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னும் நிறைய வந்து விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இது போன்ற நிறைய ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் மட்டும் போட்டு நிறைய விஷயங்களை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.